உங்க சமூகத்தை மறந்து. எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும், கை கோர்த்த உறவுகள் விலகி சென்றாலும், எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும், கை கோர்த்த உறவுகள் விலகி சென்றாலும், எப்பிராயீம் என்னை நீர் கைவிடுவீரோ? இஸ்ரவேல் என்னை நீ மறந்திடுவீரோ? எப்பிராயீம் என்னை நீர் கைவிடுவீரோ? இஸ்ரவேல் என்னை நீ மறந்திடுவீரோ? அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். எங்க போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? நிந்தைகளும் அவமானங்களும் சூழ்ந்து நின்றாலும், கண்ணீரே எனக்கு தினம் உணவானாலும், நிந்தைகளும் அவமானங்களும் சூழ்ந்து நின்றாலும், கண்ணீரே எனக்கு தினம் உணவானாலும், கண்ணின் மணி என்னை காத்திடுவீரே, கரத்தின் நிழலுக்குள் என்னை மறைத்துக் கொண்டீரே. கண்ணின் மணி என்னை காத்திடுவீரே, கரத்தின் நிழலுக்குள் என்னை மறைத்துக் கொண்டீரே. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலங்கவில்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? தனிமையும் வெறுமையும் துணையானாலும், பயங்களும் கலக்கங்களும் சூழ்ந்து கொண்டாலும், தனிமையும் வெறுமையும் துணையானாலும், பயங்களும் கலக்கங்களும் சூழ்ந்து கொண்டாலும், உள்ளங்கையில் வரைந்தென்னை காத்திடுவீரே, மார்போடு சேர்த்தென்னை அணைத்திடுவீரே. உள்ளங்கையில் வைத்தென்னை காத்திடுவீரே, மார்போடு சேர்த்தென்னை அணைத்திடுவீரே. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலங்கவில்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலங்கவில்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும்.
ஆண்டவருடைய தெய்வீக பிரசன்னம் இதோ நம் மத்தியில் இருக்கிறது.
அன்று இஸ்ரவேலர் அனைவரையும் மேகத்தூண் வழியாக நெருப்புத் தூணின் வழியாக வழிநடத்தி ஆண்டவர் நம்மையெல்லாம் ஆட்கொண்டு ஆசீர்வதித்து வழிநடத்துவதற்காக நம் மத்தியில் நற்கருணை வடிவிலே நம் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறார். ஆண்டவருடைய அருட்கரங்களில் நாம் நம்மையே ஒப்பு கொடுப்போம். நாம் வாழுவதும் இயங்குவதும் இருப்பதும் அவருடைய அருள் துணையாலே. என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்று சொல்லுகிறார் ஆண்டவர். அவருடைய அருள் துணையின்றி நம்மால் ஆவது எதுவும் இல்லை. ஆகவே ஆண்டவரை போற்றுவோம். அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறுவோம். நல்லவர் ஆண்டவர், என்றும் உள்ளது அவருடைய பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவருடைய பேரன்பு. இந்த திருப்பாடலின் இறைவசனங்களை மனதில் கொண்டவர்களாய் ஆண்டவருடைய தெய்வீக பிரசன்னத்தில் எந்நாளும் போற்றி புகழ்கிற விண்ணக தூதரணியின் கூட்டத்தில் நமது புகழ்ச்சியும் என்றும் அமைய இந்த வேளையிலே நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவரை போற்றுவோம். பதில் மொழியாக உம்மை போற்றுகிறோம் என்று சொல்லுவோம். உம்மை போற்றுகிறோம். மகிமையின் ஆண்டவரே, மாட்சிமையின் ஆண்டவரே, அன்பு கூறும் ஆண்டவரே, இரக்கமுள்ள ஆண்டவரே, சமாதானத்தின் ஆண்டவரே, வாழ்வு தரும் ஆண்டவரே, பரிசுத்தமான ஆண்டவரே, துணை புரியும் ஆண்டவரே, என்றும் கைவிடாத ஆண்டவரே, என்றும் மாறாத ஆண்டவரே, ஒருபோதும் மறவாத ஆண்டவரே, எங்களை மன்னிக்கும் ஆண்டவரே, எங்களை குணப்படுத்தும் ஆண்டவரே, எங்களை விடுவிக்கும் ஆண்டவரே, எங்களோடு கூட வாழும் ஆண்டவரே, உயிருள்ள ஆண்டவரே, எங்களை தேடி வந்த தெய்வமே, அரவணைக்கும் ஆண்டவரே, பாதுகாக்கும் ஆண்டவரே, பராமரிக்கும் ஆண்டவரே, வாழ்விக்கும் வள்ளலே, வழிநடத்தும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே, எங்களுக்கு வெற்றி தரும் ஆண்டவரே, வார்த்தையான ஆண்டவரே, எங்களுக்கு செவி சாய்க்கும் ஆண்டவரே, எங்கள் விண்ணப்பங்களை நிறைவேற்றும் ஆண்டவரே, ஆண்டவர் செய்த அரும்பெரும் செயல்கள் ஏராளம்.
உம்மை போற்றுகிறோம். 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 உம்மை போற்றுகிறோம்.
அவருடைய வியத்து செயல்களை எண்ணி மனதார போற்றுவோம். எவ்வளவுதான் நாம் நன்றி சொல்ல இருந்தாலும் நம்முடைய வாழ்நாளே அது போ போதுமானது அல்ல. ஆண்டவர் அவ்வளவு வல்லமையுள்ள கர கரங்களினால் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த விழாவின் வழியாக நாம் நம்முடைய பாதுகாவலரை புனித சவேரியாரை கொடுத்த ஆண்டவர் அவருடைய வல்லமையான பரிந்துரையை கேட்டு எவ்வளவோ ஆசீர்வாதங்களை நம் மீது பொழிந்திருக்கிறார். எவ்வளவோ வேதனைகள் துன்பங்கள் சூழ்ந்தாலும் துணை புரியும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற ஆழமான நம்பிக்கை நம்மிடம் இருந்தால் அவருடைய வல்ல செயல்கள் நமது வாழ்விலும் கண்டுகொள்ளலாம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து ஆண்டவர் இதோ நம் மத்தியில் இருக்கிறார். ஆகவே ஆண்டவரே, எங்கள் வாழ்வின் தேவைகளை நிறைவேற்றுகிறவரே, எங்கள் ஒவ்வொருவரின் தேவைகளை முற்றிலும் அறிந்து கொண்டவரே, எங்களை குணப்படுத்தும் இறைவா. எத்தனையோ அற்புதங்களை செய்து நோயாளிகளை குணப்படுத்தினீரே, எங்களுக்கு தேவையான அருள் வரங்களை பொழிகின்ற அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எத்தனை உடல் உபாதைகளினால் வேதனைப்படுகிறோம். உள்ளத்திலே மன நிறைவு இல்லாமல், நிம்மதி இல்லாமல், அமைதி இல்லாமல் கலங்கி போய் இருக்கிறோம். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம், என் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்கிறார் ஆண்டவர். தந்தையாகிய இறைவன் நம்மோடு கூட என்றும் இருக்கிறார். நம்மை மீட்பை நமக்கு நம்மையெல்லாம் மீட்பதற்காக, நம்மை ரட்சிப்பதற்காக, நம் ஒவ்வொருவரையும் வாழ்வின் பாதையில் நடத்தி செல்வதற்காக, எவ்வளவுதான் குற்றங்கள் தவறுகள் புரிந்தாலும் பாவிகளை தேடி வந்த தெய்வம் அல்லவா நம்மை தேடி வரும் ஆண்டவர். நம் ஒவ்வொரு ஒருபோதும் நம்மை விட்டு விலகாதவர், நம்மை கைவிடாதவர், கரம் பிடித்து நடத்துகிற தெய்வம் இதோ நம் மத்தியில் இருக்கிறார். ஆகவே ஆண்டவரே, அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தவரே, எங்களுடைய வாழ்வில் எத்தனையோ விதங்களிலே வேதனைகளோடு சுமந்து வந்திருக்கிறோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என் அருகில் வாருங்கள் என்று அன்பாய் அழைத்தீரே. எங்களை கண்ணோக்கி பாரும். கலங்காத உள்ள எங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அனைத்து கலக்கங்களையும் அகற்றி அருளும். எங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ, பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ, எங்களுடைய தொழில் வளம் எப்படி இருக்க போகிறதோ, இந்த கடலையே நம்பி நாங்கள் வாழ்த்து கொண்டிருக்கிறோமே. கரம் பிடித்து நடத்துகிற அன்பின் ஆண்டவரே, எங்களை வல்லமையோடு வழி நடத்தும் என்ற ஆவியானவருடைய அந்த அசைவாடுதலில் நாம் அனைவரும் இந்த பாடலை நான் பாட பாட மீண்டுமாய் பாடி, ஆண்டவரே எங்களுக்கு அற்புதங்களை புரியும், ஆசீர்வாதத்தை பொழிந்தருளும் என்ற உருக்கமான இந்த பாடலோடு இணைந்து பாடுவோம். உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அன்பு நிறை தந்தையே, உம்முடைய திருமகனை எங்களுக்காக இந்த உலகத்தில் மீட்பராக கொடுத்தமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகிறோம். நற்கருணை நாதரே, எங்களையெல்லாம் கண்ணோக்குகிற தெய்வமே, எங்களை காண்கிற தெய்வமே, எங்களோடு கூட வாழுகிற தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் உற்று நோக்குபவரே, எங்களின் தேவைகளை அறிந்தவரே, எங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் தேடுகின்றவரே, இதோ உம்மை தேடி வந்திருக்கிற உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பார். நற்கருணை நாதரே, நல்லவரே, வாழ்வு தருகிறவரே, வரங்களை எல்லாம் பொழிகின்ற அன்பின் வள்ளலே, அன்பின் ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக வேண்டி நிற்கிறோம். எங்களின் தேவைகளை உம் பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, சென்ற இடங்களிலெல்லாம் நன்மைகளை செய்தீரே, நல்லவர் நீர், நன்மைகளையே செய்கின்றவர் நீர். எங்களுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய காத்திருக்கிறீர். எங்களுடைய அவநம்பிக்கைகளை எல்லாம் பாராமல், எங்களுடைய மூட நம்பிக்கைகளை எல்லாம் பாராமல், எங்களிடம் இருக்கக்கூடிய பலவீனமான நம்பிக்கை குறைவையெல்லாம் பாராமல் எங்களை கண்ணோக்கி பார்த்து எங்களை தேவைகளை நிறைவேற்ற எங்கள் மத்தியிலே வாசம் செய்வதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். அன்பின் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரின் தேவைகளையும் எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய இந்த விண்ணப்பங்களை எல்லாம் உம் பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடும், உடல் உபாதைகளை அகற்றும். எவ்வளவோ வேதனைகளோடு வந்திருக்கிறோம், கண்ணீரோடும் கவலையோடும் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் மீதும் நீரே கண்கொண்டு பார்க்கிறேன். உங்கள் கவலைகளை எல்லாம் என்னிடம் விட்டு விடுங்கள், ஏனெனில் நான் உங்கள் மீது மிகுந்த கவலை கொண்டுள்ளேன் என்று சொன்னீரே. எங்கள் மீது அக்கறையுள்ள ஆண்டவரே, எங்கள் வருத்தங்களை எல்லாம் நீக்குகிற தெய்வமே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வாக்களித்த வள்ளலே, இதோ வல்லமையோடு எங்களுக்கு ஆசீர்வாதத்தை பொழிந்தருளும். எங்களுடைய உடல் சோர்வினை நீக்கி அருளும், ஊக்க உற்சாகமூட்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே உள் உறுப்புகள் எல்லாம் குறைவின்றி எல்லா நிறைவோடு செயல்படக்கூடிய ஆற்றலை கொடும். வல்லமையுள்ள தெய்வமே, நீர்தான் எத்தனை ஆற்றலையும் சக்தியையும் படைத்தவர், வல்லமையை கொடுக்கக்கூடியவர், எங்களுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியவர். எங்களின் குறைகளை எல்லாம் நீக்கி அருளும். எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய வேதனைகளை அகற்றி அருளும். நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் உமது அருள் துணையோடு எப்போதும் நாங்கள் நிறைவோடு வாழக்கூடியவர்களாய் எங்கள் அனைவரையும் வாழ்வித்து வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவரும் உம்முடைய திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாகவே உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
மாண்புயர் கீதம் பாடும்.
மாண்புயரே வருள் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிழ்ச்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
என்றுமே ஆமென்.
ஆமென்.
ஏக தேவன் வாழ்கவே.
தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை வேண்டுகிறோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.